ஓடியாடா பையா.
அம்மா
என்னடா அப்படி நடந்து வர?
என்னம்மா என்ன நான் மாற்ற தெரியாதா?
எங்க போய் மாறிட்டு வந்தா?
செஞ்சுக்கு போன இதுக்கு.
ஐயோ, செஞ்சில் இல்லடா, விஜயவாடால பண்றாங்க, விழுப்புரத்துல பண்றாங்க.
ஆ ஆ
ஆமாண்டா, இப்ப காட்பாடில பண்ண சொல்றேன்.
ஆஹா
ஆமா, அரளியம்மா இருக்காங்க, பண்ணி விட்டுருவாங்க.
ஆ ஆனால் உன்னா கூட சுற்றுற நீ என்னை மாற்றிரு கண்டிப்பா.
ஆ ஏண்டா அப்படி நடந்து வரியாடா?
நான் மா எனக்கு பேதி ஆகுதுமா.
ஐயோ, பேஜ் ஆகுதா?
ஆ நானா ஏம்மா ரசம் குடிச்ச ஒரு டம்ளர் போல, அதனால பீசின்னு போது அப்படியே
என்ன சாப்பிட்ட? ஐயோ ஐயோ, தண்ணி கழுவினா இல்லடா பாவி, ஒரே நாத்தம் அடிக்குது.
தண்ணியில் அப்படியே தொடச்சி போட்டு வந்துட்டேன்.
ஐயோ, டே தூரம் நில்றா, போ தூரம் போ. என்னம்மா இப்படி நாத்தம் அடிக்குது? ஏண்டா அக்கா பார்த்தா
ஆ மா அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வர தெரியாது, ஆனால் ரொம்ப நாளாக ஒரு இடத்துக்கு தான் போகிறாங்க.
அடைச்சி வாய முடுறா.
நான்
நிற மாத கர்ப்பிணியா இருக்காங்க, காலையில இருந்து சாப்பிடாம இருக்கிறாங்க.
ஆ
நான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
அவங்க எங்கே தெரியுமா போகிறாங்க?
எங்கடா?
அந்த மூணாவது வீட்டு முனிமா விட்றான் தான் போகிறாங்க.
டேய், முனிமா விட்டாண்டு இனிமே அனுப்பாதடா பாவி.
ஓ யா
தயவுதே சொல்றேன், முனிமா விட்டாண்டு வேணாண்டா வேணாண்டா.
வேணாவா? ஏன் வேணான்றா?
அடிக்க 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 சாப்பிட்டுக்கிறாடா பாவி.
ஆ மா அவ வாரத்தை காட்டுமா அப்படியே வாரி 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 தின்றா.
ஆமாண்டா. ஆ 4 மணிக்கு ரெண்டு வாட்டி சாப்பிட்டாடா.
ஆ ஐயோ குழந்தைங்க கற்று குத்துருவாங்களே, அது வயிற்று புள்ள காய்ச்சா.
ஆமாண்டா. ஐயோ, ஓடி வரப்பா.
இப்பொழுதுதான் என்னுடைய மனமானது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. எனக்கு திருமணம் நடந்து 3 வருஷமாக குழந்தை இல்லாமல் இந்த பாய் நான் மலடியா வாழ்ந்தேன். ஆனால் எப்பொழுது என்னுடைய கணவருக்கு இரண்டாம் தரமாக மனம் முடித்து என்னுடைய தங்கை ராஜேஸ்வரி என் வீட்டுக்கு வந்தாலும் அப்பொழுது நான் 3 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். 3 மாத கர்ப்பிணியாக இருந்தவள் நான் இப்பொழுது நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? என்னுடைய தங்கை ராஜேஸ்வருடைய முகராசி தான். வந்த நேரம் இருந்தாலும் இப்பொழுது என்னுடைய தங்கை ராஜேஸ்வரியம் என்னுடைய கணவரும் இருவரும் சந்தோஷமா இருந்தால் அது ஒன்றே எனக்கு போதும். என்னுடைய மனது சந்தோஷமாக இருக்கணும் என்றால் அதோ தெரிகின்றது மலரோணம் சென்று நான் சந்தோஷமாக ஆட வேண்டும், பாட வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே போலாமா மலரோணத்திற்கு? சிட்டுக்குருவி சேர்ந்திட கண்டேனே, செம்பானும் கலந்திட கண்டேனே, மொட்டி விரிந்து மலரினிலே வந்து மோந்திட கண்டேனே, மூங்கிலிலே காற்றில் வந்து மோதிட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட கண்டேனே.
தூவானம்
என்ன அது பின்னாடி மோளமா தட்டிட்டு வர? ஏண்டா மோளமா தட்டிட்டு வரேன்னு கேக்குறேன்.
ஓ இல்லையாமா, அந்த முனி மாவட்டம் சீக்கிரம் போகலாம்.
ஆ ஐயே, முனிமா வீட்டாண்ட தான் போய் பார்த்துட்டு வந்தேன். அக்கா இல்லையே தெரியல.
முனி மாவட்டம் போகலையா?
ஆ
ஏம்மா அந்த 9 விட்டான கருப்பாய் விட்டான போய்க்கிறாங்க.
அந்த கற்பாய் விட்டாண்டி இனிமே அனுப்பாதே.
ஆ
அவ சர்ப்பத்தை சாப்பிட்டுனே இருந்தா.
ஆ
இன்னைக்கு மூளைக்காட்டுல சர்ப்பத்தை சாப்பிட்டுங்கிறான்.
ஆ ஆ ஆ
அவ வரட்டும், நாளைக்கு சர்ப்பமா இல்ல பாம்பான்னு பார்த்துடலாம்.
வாங்க விடலாம்.
ஓடி வாடா.
பறந்து செல்ல இடத்திருந்து எனக்கு சிறகில்லையே, படகு வந்து தழுவி வந்து பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல இடத்திருந்து எனக்கு சிறகில்லையே, வந்து தழுவி வந்து பறவை துணை இல்லையே. எடுத்து சொல்ல மடமிருந்து வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ துணிவிருந்தும் நானோ விடவில்லை.
நானும் வரவில்லையா? சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்தேன்
ஏய் சின்ன பையா, என்னடா வவாலாட்டம் வர?
நான் தான் சொன்னேன், எனக்கு பேதி ஆகுதுமாண்ணா.
பேதியானா நட மாறிடும், வவாலாட்டம் ஆயிடுவே.
ஆ ஆ என்ன அது கூட்டுங்க இருப்பீங்க?
ஐயோ, அக்காவை தேடி தானே வந்தான்.
ஆமாம், அது எங்கே போச்சு?
எங்க போயிருந்த நீ?
என்ன ஏன் கேட்டு கிடக்குறேன்?
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ அதை பாரு, அவன் வெயிர் கலக்குது தலைமுறை இருந்தா.
ஐயோ ஐயோ, டேய் வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
வா வா.
ஒரு பொழுது மலராகி நான் கொடியில் இருந்தேன். நான் ஒரு தடவை தேன் கொடுத்து நான் மடியில் விழுந்தேன். நான் ஒரு பொழுது மலராகி நான் கொடியில் இருந்தேன். நான் ஒரு தடவை தேன் கொடுத்து நான் மடியில் விழுந்தேன். நான் இரவினிலே பகலினிலே என்னை மறந்தேன். நான் இளமை தன் முகத்தினிலே
கண்ணம் சிவந்தேனா? சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க கண்டேனே.
சந்தோஷமாக ஆடி பாடிவிட்டே வந்து விட்டேன் அரண்மனைக்கு. என்னுடைய தங்கை ராஜேஸ்வரி, ஐயோ வேணாம் விடு, வேணாங்க, வேணாம் மாமா, என் கூச்சமா இருக்கு.
எப்ப பார்த்தாலும் இதே நினைப்பேவா, ஆம்பளை நினைப்பேவா. இந்த தங்கச்சி உனக்காக உயிரோட இருக்கிறாளே, இந்த தங்கச்சி நினைச்சு பார்க்க மாட்டீங்களாக்கா?
ராஜேஸ்வரி நீ அடி ஒரு வேளை மாமா தான் வந்து ஆசையா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருன்னு பார்த்தேன்டி.
அக்கா, எந்த ஒரு பெண்களை நிறமாத கர்ப்பிணியா இருக்கும்போது தன்னுடைய கணவர் பக்கத்திலே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க நினைச்சது தப்பு இல்லக்கா. இருந்தாலும் இந்த தங்கச்சி உங்களுக்காகவே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, இந்த தங்கச்சி ஒரு பொழுது நினைச்சு பார்க்க மாட்டீங்களா அக்கா?
ராஜேஸ்வரி, இந்த அக்கா உனக்காக நான் இருக்கின்றம்மா, நீ எந்த கவலையும் பட வேண்டாம்மா. அக்கா இருக்கும் பொழுது உனக்கு என்ன குறை இருக்கின்ற சொல்லு பார்க்கலாம்.
அக்கா, நான் பருவத நாட்டை விட்டு ஜெயங்கொண்டான் நாட்டிற்கு வந்து தாய்க்கு தாயாக உடன் பிறந்த அக்காவுக்கு அக்காவுக்கு நான் உங்களை தாக்கா நினைச்சிருக்கிறேன். ஒரு பொழுதும் நீங்க என் மீது காட்ட வேண்டிய பாசம் ஒரு பொழுதும் குறைஞ்சதே கிடையாதுக்கா. நான் உங்களை தெய்வமா மதிக்கிறேன். நீங்க நின்று பேசுறது என் கால் வலிக்குது. வாக்கா உக்காக்கா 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 உக்காக்கா. மொல்ல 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 மொல்லக்கா. அக்கா, நிறமாத கர்ப்பிணியா இருக்கும்போது மொல்ல உக்காரணும்.
அப்படியம்மா
அப்படி வெடுக்குன்னு உட்கார கூடாதுக்கா. அக்கா
ராஜேஸ்வரி, சரி அதெல்லாம் போகட்டு விடுமா. ஆமா, சாப்பாடு செய்துட்டியா?
அக்கா, சாப்பாடு வித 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 விதமா சமைச்சு வச்சிருக்கேன்க்கா.
அப்படியா?
ஆமா
சரி, நம்முடைய கணவருக்கு சாப்பாடு கொடுத்தியா?
அக்கா, நம்மள தொட்டு தாலி கட்டாரு பாரு, 3 முடிச்சு போட்டாரு.
ஆமா.
நம்ம மாமாவுக்கு தலை வாயில போட்டு வயிறார சாப்பாடு போட்டேன்.
அப்படியா?
ஆமா,
அவர் அதிகமா சாப்பிட மாட்டாரு. நம்முடைய மைத்துனன் இருக்காரு, அவர் சாப்பாடு கொடுத்தியா? பசி பொறுக்க மாட்டாரு அவரு.
வடை பாயசத்தோட சாப்பாடு மச்சன். ஆமா,
எத்தனை வாடை துண்ணாருன்றா.
அப்படியா? நல்லா விரும்பி சாப்பிடுவாரு.
பாதாம் முந்திரி எல்லாம் போட்டு பாயசம் ஒரு டம்ளர் கொடுத்தேன்.
ஐயோ, ஒரு டம்ளர் பத்தாது அவருக்கு.
என்னன்னு
அவர் கண்ணே தெரியல, மயக்கம் வந்துருச்சு. அந்த பாயசம் குடிச்சிச்சு.
நான் பாயாசம் களி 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 களிக்கு வச்சிருந்தா அம்மா ஊற்றி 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 குத்தி இருந்துச்சு.
சரிம்மா சரி. அவ்வளோ சாப்பிட்டாளா?
சாப்பிட்டேன்க்கா.
நீ சாப்பிட்டியா?
உங்களுக்கு முன்ன நான் எப்ப சாப்பிட்டு இருக்க சொல்லுக்கா?
ஏண்டி பொண்ணு, நீ அறியாதுவா, பசி தாங்க மாட்டேடி. சின்ன பொண்ணுடி, 3 வேளை நல்லா சாப்பிட்டு நீ தெம்பா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்டி.
எனக்கு தான் அக்கா சாப்பாடு. நிறமாக கர்ப்பிணியா இருக்கிறீங்க, நீங்க சாப்பிட்டு தெம்பா இருந்தாதா எனக்கு என்ன இருக்குது? எனக்கு நான் பப்பு உண்டா பூச்சி உண்டா? இந்த பால் எப்ப சாப்பிட்டா என்ன இருக்குது? நீங்க தான் சாப்பிடணும்.
ஏண்டி வயிற்றுல ஒண்ணுமே காண மாட்டி பொண்ணு.
வயிற்றுல இருக்கிற புள்ள நல்லா இருக்கணும். வாயால மாறிக்குது பாரு, வாயால மாறிக்குது பாரு,
அப்படியே பட்னியாக கிடக்குது பச்சா. பட்னியாக கிடக்குது, அரும் பட்னியாக இருக்குது. அதனால தான் அந்த வயிறு உள்ள இஷ்டம் பாரு, சாப்பிடாத போடுவா.
வாயால மாறிக்குது பாருக்கா வயிறு.
ராஜேஸ்வரி, நான் எனக்கு எது சாப்பிட்டாலும் நிக்கலமா, அப்படியே வாந்தி வருதுடி.
அக்கா, மாமாவுக்கு சாப்பாடு போட்டேன், மச்சனுக்கு சாப்பாடு போட்டேன், உனக்கு நான் சாப்பாடு போட்டேன், நான் நிம்மதியா போய் உக்காந்துருவேன்.
போட்டு போட்டு
உனக்கு போட்டாங்க நாங்கள் போய் ஒரு கோயில் பண்ணுவோம்.
அப்படியா?
ஆமாக்கா.
உனக்கு போடணும்.
ஏண்டி ஏண்டா என்னுடைய தங்கச்சியை பாசத்தை பார்த்தியா?
ஆ ஆ ஆமாம்
அக்கா நல்லா சாப்பிடணும், அக்கா தெம்பா இருக்கணும், சந்தோஷமா இருந்தா அது ஒன்று எனக்கு போதும்னு சொல்றா.
அக்கா நீங்க சாப்பிட்ட உடனே கசாயம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த கசாயம் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு சுட தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன்.
அப்படியா?
கொதிக்க வச்சு உங்களுக்கு இடுப்பு நல்லா உருகி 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 நான் சுட தண்ணி ஊத்துறக்கா, அப்பதான் சுகப்பிரசவமா நான்
உண்மைதான்.
பார்.
ஏன்னு கேட்டா ஏண்டா
குழந்தை பார்க்கலாம். ஆ
என்ன?
டேய், எனக்கு குழந்தை பிறப்பதற்கு இன்னும் ஒரு வாரமோ 4 நாளோ இருக்குன்னு சொன்னாங்கடா.
ஆ ஆ ஆமாம்,
ஆமாண்டா.
ஆமா.
டேட்டு கொடுத்துட்டாங்க. ஆணி 15, ஆவடி 15.
ஆவடியாண்ட போற மூதேவியா.
ஆ
சரி அதெல்லாம் போகட்டுமா?
அடே இங்க ஓடி வாடா, அக்கா சாப்பாடு வேணுன்றாங்க.
என்ன? ஆ
தாகமா இருக்கின்றது, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தா போதுமா?
ஆ டேய், எந்த ஒரு பெண்ணும் மாசமா இருக்கும்போது 3 மாசத்துல வாந்தி நின்னுடும், இல்ல 6 மாசத்துல நின்னுடும்.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு பெண்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாந்தி வந்துட்டே தானே இருக்கும்.
ஆ
அதனால எது சாப்பிட்டாலும் அக்காவுக்கு நிக்காது.
ஆ
அதனால தண்ணி கேட்கறாங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
ஆ கொடுத்துரு கொடுத்துரு.
அக்கா தண்ணி சாப்பிடுக்கா.
இனிமே அவ சாப்பிட்டு கொடுத்தா சாப்பிடணும்.
அக்கா மாசமா இருக்கிறீங்க, எதுனா ஒண்ணு கலந்து நான் உனக்கு தெரியாம கொடுத்து அந்த வீண் பையன் மேல வீந்தா நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமா பேசுறாங்க.
நீ அழுவாதடி, அடி பாவி, நீ அழுதா என் மனசு தாங்காதும்மா.
நடிக்கிறாடி, நடிக்காதிரி,
நீ அழுவாதம்மா.
நீ குடிங்கக்கா,
அப்படியா?
நடிக்காதிரி தேவடியோ.
எப்படி தங்கச்சி பாசமே பாசம் தான்டா. ஆனா ஒண்ணு, என்னோடு சேர்ந்து பிறக்கலையே என் தங்கச்சி, அப்படி இப்ப மன வருத்தமா இருக்கு எனக்கு தெரியுமா?
அது பொண்ணு தான் உங்க அம்மா வயிற்றுல இடம் முடிச்சிருக்காது கம்முன்னு.
சாப்பிடுக்கா சாப்பிடுக்கா சாப்பிடு.
சாப்பிடுறமா?
அடி போடி. ஆனா அந்த நாய் உன் வயிற்றுல புள்ள போறதா எனக்கு என்ன, அது வயிற்றுல செத்து போன எனக்கு என்ன? அடியா அடி மானகட்டிய சக்கத்துல ஏ சீக்கிரம் காய் முடிஞ்சு நாய்.
ராஜேஸ்வரி, உனக்கு என்ன மாச்சு? உனக்கு நான் என்ன கேட்டேன்? உன்னுடைய இடத்தில் தாகமாக இருக்கின்றது, குடிப்பதற்கு தண்ணீர் தானே கேட்டேன். தண்ணீர் குடிக்கின்ற நேரத்தில் இப்படி எட்டி ஒதுக்கின்றாயே, உடைய மனமானது மாறிவிட்டதா? பித்து பிடித்து விட்டதா? ஏன் உனக்கு இந்த புத்தி?
ஏய், மனமாறவில்லை, பைத்து பிடிக்கவில்லை, எனக்கு பதவியாசம் வந்து விட்டது. ஏண்டி இந்த நாட்டிற்கு ஒருவேளை மகாராணியாக நான் இருக்கணும், இல்ல நீ இருக்கணும். ஆனா இந்த ஜெயம் கொண்ட நாட்டிற்கு விமலா இங்கே ஒரு பகுதி இருக்கவே கூடாது. இந்த ராஜேஸ்வரி இந்த கால வச்ச நேரம் ராஜேஸ்வரியாகத்தான் இருக்க வேண்டும். என் அரண்மனை இனிமே நீ இருக்கக்கூடாது. போடி
ராஜேஸ்வரி என்னடி சொல்ற? ஏண்டா என்னுடைய தங்கச்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு தாண்டா, தினந்தோறும் ஒவ்வொரு விளையாட்டு விளையாடிட்டே இருப்பது.
என்ன விளையாடுதாம்மா.
அடிச்சு போடி. யாருக்கு விளையாடு? கண்ணை பைத்து போடும். விளையாட்டுக்கு விளையாட்டனா அடிமான கட்டிய சக்கா தர யாரு விளையாடுறது?
நோ சைலன்ஸ்.
ராஜேஸ்வரி, ஏண்டி அக்கா என்று பாராமல் கணத்து மேல் அடிக்கின்றியே?
ஆமா வெளில என்ன பேசுங்கிறா?
நான் யார் தெரியுமா? எப்படியா பட்டோ தெரியுமா? உன்னுடைய அக்கா வாழ்க்கையிலும் பெரியவோ வயசிலும் பெரியவோ, அது தெரிஞ்சு பேசிட்டு பண்ண.
ஐயா அக்கா, நீ நான் இந்த ஒட்டி பிறந்தமா இல்ல ஒராசி பிறந்தமா? உன்னை நீ வெட்டி கேட்டாங்க. அடி மான கட்ட சக்கா தர, நீ யார் வயிற்றுல பிறந்தியோ நான் யார் வயிற்றுல பிறந்தோம். ஆனா இந்த ஜெயங்கொண்டாம் நாட்டிற்கு மருமகளாக இருக்க வேண்டும் என்றால், இந்த நாட்டுக்கு மகளாக இருக்க வேண்டும் என்றால் ராஜேஸ்வரி இருக்க வேண்டும். நீ ஒரு பயிர் இருக்கக்கூடாது. என் நாட்டை விட்டு போய்
அடி பாவி, நல்லவள் என்று நினைத்து என்னுடைய கணவருக்கு உனக்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்தேன். இருவரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழலாம் என்று. ஆனா கடைசி நேரத்தினுடைய சூழ்ச்சி உனக்கு தேவை. இந்த நாடு நகர பொன் பொருள் பணம் இதுக்காடி ஆசைப்பட்ட பாவி, இதை என்கிட்ட கேட்டிருந்தா நாடே அனைத்து கொடுத்துருப்படி மூதியா பிடிச்சல.
அடிச்சு எச்சக்கார நாயு, நீயும் ஒரு பிச்சைக்கார நாயி, நீ எனக்கு பிச்சை போடுறியா? ஏய், இனிமேல் நரம்பு இருக்க கூடாது. ஏய், இது வரையும் போதும் சும்மா. இது வரையும் போதும் சும்மா. அரைக்கடி வாய்க்குமா? இது வரையும் போதும் சும்மா. புத்தகம் பத்தி ஊர்களை உலகம் பத்தி ஒரு கட்டளை பத்தி இவன் திருப்பி நம்ம அப்படி சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க. சோப்பு உனக்கு அடிக்க ரெண்டு.
ஐயோ அடி பாவி, வேண்டாண்டி வேண்டாண்டி, அம்மா அப்பா, ஐயோ அடி பாவி அப்பா.
என்னடா
என்ன அவசரப்பட்ட உட்கார வச்சு சேர் தொடக்கிறதுல?
ஆடா பாவி, நான் அடிச்சுட்டு ஆகாசத்துல உக்காரன்னு பார்த்தேன்.
நான் சேர் தொடக்கிறதுல இந்த சேர் இடம் முடிக்கிற ஒரு அவதியா? உக்காரு, நீ உக்காரு, ஏந்திருமா உக்காரு.
அடி நன்றி கட்டவில்லை, நல்லா வஞ்சிக்கையே
மரியாதை கட்டுப்படும். ஏன் இப்படி உக்காடுறா?
நச்சு பாம்பு என் குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு எத்தனை நாட்களாக காத்திருந்தது என் வாழ்க்கை கெடுப்பதற்கு.
அப்படி உக்காரு.
உனக்கு என்னடி பாவம் செய்து, நான் என்னடி தீங்கு செய்து, நிறமாதிரி கர்ப்பிணி பெண் என்று பாராமல் வழுத்து மேல் எட்டி ஒதுக்கின்றாயே.
ஸ்கூலுக்கு வரியா?
அடிப்பாவி.
ஸ்கூலுக்கு வந்தா கூட தூக்கிடு.
நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசி
புர்றா கை புர்றா, நல்லா புர்றா.
கண்ணன் காலடியில் ராதையவள் வாழ்க்கை
ஐயோ ஒயிலால் அடிச்சாண்டா, வலிக்குதுடா.
பெண்ணுள்ளம் என்பது அறியாதவளா, பேதை மனம் படும் பாட்டை புரியாதவளா. இந்த காற்றில் ஒரு நாள் என்ன செய்வார் இந்த கண்ணா என் கண்ணா.
நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசி கண்ணன் காலடியில் ராதையவள் வாழ்க்கை ஒன்று அறியாதவளா பேதை மனம் படும் பாட்டை புரியாதவளா இந்த காட்டில் ஒரு நாள் என்று செல்வாய் கண்ணா என் கண்ணா.
ஐயோ ஐயோ
வானமழை இல்லை என்றால் வைக நதி ஏதி, வைக நதி இல்லை என்றால் சோலை மலர் ஏதி.
அவங்க தான் சொல்றான், நீ ஏன் குறுக்கு வந்தா?
காணமழை இல்லை என்றால் வார்த்தை இங்கு ஏது?
வானமழை இல்லை என்றால் வைக நதி ஏதி, வைக நதி இல்லை என்றால் சோலை மலர் ஏதி. கண்களை மூடிக்கொண்டால் இருக்காது, தீ நடுவே நின்று விட்டால் தீர்வு கிடைக்காது. சூரியன் உதிப்பதை நிறுத்தி கொண்டால் உலகில் விடிவேது. சுவாசிக்க காற்று வீசிடு மறுத்தால் உயிர்கள் கிடையாது. உடலை தள்ளி உயிர் போனால் என்ன செய்வது? உன் பெயரை எந்த மூச்சில் எழுதி வைத்தேன் பாரு, அழுக்கமில்லை காற்று வந்தால் ஆயில் இருக்காது.
ஐயோ
உன் பெயரை எந்த மூச்சில் எழுதி வைத்தேன் பாரு, அழுக்கு மில்லி காற்று வந்தால் ஆயில் இருக்காது. கடலை ஒரு சொந்தம் என்று கரையிருக்கும் வாரி, கன்னி மனம் சொந்தம் கொள்ள உன்னை இன்று யார் இன்னொரு தாயாய் நானே வந்து உன்னை வணங்கிடுவேன். இன்னொரு ஜென்மம் வேண்டும் என்று நானே தவம் இருப்பேன். கண்ணன் கால் தடமாய் நான் மண்ணில் வாழ்கின்றேன்.
ஐயோ ஐயோ கேமரா சாய்ச்சிட்டாலே, சௌடியா முண்டை கேமரா சாய்ச்சிட்டாலே, ஐயோ சௌடியா முண்டை கேமரா சாய்ச்சிட்டாலே.
ஏண்டா டே பாபால அவளை தான் எட்டு ஒதுக்க சொன்னான்.
நீ தான் எட்டி ஓதுறாண்ணா.
ஏண்டியா எட்டு ஒதுக்கிறான்?
அம்மா உனக்கு என்ன ஆச்சா? என்னப்பா யானை வந்து மேலே உயினிச்சா? இருமா, நீ புடிச்சு ஏறுமா.
ஏந்திரு ஏந்திரு. டேய் என்னையும் பாரு அவளையும் பாரு.
ஆமாம்மா, அவங்க மங்களகரமாங்கிறாங்க.
டேய் இவளும் இந்த நாட்டுக்கு மருமகள் தான், நானும் மருமகள் தான்.
ஆமா
நான் பிச்சைக்காரி போல இருக்கிறேன், இவன் மகாலட்சுமி போல இருக்கிறா.
ஆமா
இவ தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு நெத்தி நிறைய போட்டு வச்சுக்கிட்டு இந்த ஜெயமான நாட்டுல மகாலட்சுமி போல காட்சி தந்தா.
உண்மைதான்.
இனிமே தலைவர் கொத்து பூ இருக்கக்கூடாது, இவன் நெத்தில போட்டு கூடாது, இவன் அமைதியாக தான் சுத்தணும்.
சரி சரி ஆ
வீதியில போனா எதிர்க்க யாராச்சும் இருந்தாங்கடா இவளை பார்த்து அவசகளை நினைச்சு இவன் முண்டிச்சா சுத்தணும்.
ஆ
இவளை பார்த்து நாட்டு மக்கள் எல்லாம் காரி துப்பணும்.
சரிம்மா.
அது என் கண்குளிர பார்க்கணும். எரி பூவை எரி யாரு
வேணாண்டி வேணாண்டி.
மானு கட்டைய சக்கல் தரு பூ ஒன்று வாய்டு பொட்டுன்னு வாய்டா.
ஏய் கம்முனி உர்றி கண்டனம். ஓ உட்கார வச்சிருந்தோம், உட்கார வச்சிருந்தோம்.
டேய் டேய் இவ பூ மட்டும் மட்டும் எனக்கு முக்கியம் கிடையாது.
ஆ
இவ அணிந்திருக்கும் ஆடை அவரை பொன் பொருள் அனைத்து பேருக்கு சொந்தம், எனக்கு சொந்தம்.
உனக்கு தான் சொந்தம்.
மொத்த நகை நட்டு கைட்டு குடுதி.
அடி பாவி, கட்டிய கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது அது நிறமாத கர்ப்பிணி பெண்ணு என்னுடைய பூ பட்டு பறிச்சிட்டியே. நீ ஒரு பெண்ணு தானம்மா. ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த அக்கா மீது உனக்கு கொஞ்சம் கூட பாசம் கிடையாதா? இறக்கம் என்பது கிடையாது. அடி பாவி.
அக்காவாவது மண்ணு எல்லாம் யாருக்கு சொத்து?
ரைட்டுமா, ஏமா அந்த ஆ கம்முனு ரெடி அண்ணன் கூட சுஜாவு கம்முனு கம்முனு.
யார் தாவுக்கு சொத்து?
இறைவா, ஒற்றையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒற்றையா போகிதம்மா என்னோட உசிரே, வெத்தல போல் வாடிதம்மா என்னோட.
ஒண்ணு கூடாத வாங்கு.
ஒத்தையடி பாதையில
ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுறு.
குட்டி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போல பார்த்ததம்மா.
ஏய், மொத்தமே தந்துட்டாங்க.
குட்டி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, குச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போல பார்த்ததம்மா.
பச்சை மண்ணு போலதான் பால் மனசு தவித்ததம்மா. பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் மறந்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதீசனம் பிரிச்சதம்மா.
சாமி போட்ட
ஒத்தையடி பாதையில ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
என்ன வாட்டமா பாத்துக்கணா பாத்தியா?
குட்டி மணி மேல ஒண்ணு தினந்தோறு கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து. முத்தி மணி மாலை ஒண்ணு தினந்தோறு கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்திருந்து
கத்தியில கால வச்சேன் காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணிரண்டும் கட்டிக்கிட்டு நான் கண்ணாடியே பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையில ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு. வெத்தலை போல் ஆடுதம்மா என்னோட உசுறு.
விடாத விடாத உங்களை விடாதண்ணா.
ஐயோ, பாட்டு தலை விட்டு குடி போலக்குது.
தேவடியா பையா அம்மா அம்மா. ஐயோ
எப்படியா பசங்க தான் வந்தாங்க போலுக்குது. அவன் தான் கூப்பிடறான், உனக்கு புத்தி இல்ல.
நான் என்னம்மா பண்ண?
உனக்கு போ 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 நிக்கிற
6 மாசம் கருப்பு தீர்ந்துச்சம்மா.
ராஜேஸ்வரி தண்ணிமா
ஐயோ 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 ஐயோ, நிறமாத கர்ப்பிணி அடிச்சா சாவச்சு நாட்டு சக்கரத்துல கேவலமா பேசுவாங்கடா. பெண் என்றால் பேய்க்கு மலர்னு சொல்லுவாங்கடா. டேய் தண்ணி கேக்குறாடா ஒருவர்.
வர வர மூணாவது வர
ஐயோ எங்கனா போதாரில் படுத்துட்டு பாவினை ஏன்டா ஓடியாரு?
தண்ணிமா ராஜேஸ்வரி
போய் போய் போட்டு வந்து.
டேய் நிறமாத கர்ப்பிணி
ஓ ஆமா
தண்ணிமா.
4 அடி அடிச்சாலும் ஒரு பெண் மனசு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா கொடுத்துரு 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 கொடுத்துரு.
தண்ணி கேக்குறான், ஒரு வாய் தண்ணி கொடுத்துடலாம்டா. ஏன்டா அந்த புலத்தாச்சு பாவம் நம்மளுக்கு.
அந்த பாவம் வேணாம்மா.
கேன் தண்ணி தாண்டா கசப்பான மொண்டு வந்துக்கிறான். நான் தண்ணி கொடுத்து நீ குடிச்சு நீ உன் புள்ளைய சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு பொறுக்குமா? நீ உன் புள்ளைய சாவணும், இனிமே இந்த நாட்டுல இருக்கணும். வாடி நாய், அடி நாசக்காரி மோசக்காரி நாய் வச்சுக்கி, அடி பிச்சைக்காரி நாய நீ
ஐயோ அம்மா அம்மா ஐயோ எப்பா
சாவுடி. இனிமே ஏய் எவ்வளவு பேசுங்க வாயை கீச்சு விடுவேன். அந்த புள்ள சாவட்டும், நாயாடி சாவனா? அடி ஆம்பே நாயா சாவனா? உன் ஆந்தனை கூப்பிட்டா, உன் அண்ணன் தம்பி கூப்பிட்டா, யாரு கூப்பிட்டா?
அது விட்டு நம்ம தான் பேட்டு
இவ்வளவு பாவம் பண்ணி பார்த்து எந்த ஒரு சக்காச்சாராவது எந்த ஒரு ஆம்பளையாவது இவ்வளவு கஞ்சா பத்த போட்டீங்க.
நான் போடுவேன்.
இவ்வளவுக்கு என்ன? ஏய் போடுங்க. எந்த என் சக்காச்சி பத்து போட்டா உன்னா காலையில உங்க அப்பா கிட்ட சொல்லு சித்தி வராங்கன்ட்டு.
சித்தி லாலியா வருவாரு, இன்னைக்கு வர மாட்டாரு.
நான்டா உன் சித்தி, உங்க அப்பாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டுறா நானு.
ஏய் போய் சொல்லாத, போயிட்டு போயிடு.
போய் சொல்ல கூடாது, ஒழுங்கா போயிடா. ஏய்
ஓ சரி,
யாராவது உன்னை கஞ்சா பத்த போட்டீங்க, இவ்வளவுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதான் என் சக்காத்திரிகள் ஆம்பளைக்கும். யாராவது போட்டு பாருங்க, நான் இப்படி திரும்பி வருவேன், கையை வெட்டு போடுவேன்.
ஜோயும் போடுவேன்.
இனிமே இந்த ஜெயம் கொண்ட நாட்டு பக்கம் தலை வச்சு போடக்கூடாது. நீயும் புள்ளியும் அது வயிற்றுல இருக்குதோ செத்துருச்சோ எனக்கு தெரியாது. இனிமே நாட்டு பக்கம் தலை வச்சு
ஐயோ அம்மா
நான் வச்சுக்கிறேன் காசு, அவங்க கூட போடுறேன். அந்த போடு.
தாயே
அம்மா இந்த பானா அம்மா, நான் பெண்ணா பிறக்கிறேன் அம்மா, பெண்ணா பிறக்கிறேன். அம்மா என் உடம்பெல்லாம் எனக்கு வலிக்குதும்மா, உடம்பெல்லாம் வலிக்குது. என் உடம்பு நான் யாருக்கிட்ட அம்மா சொல்லி அனுப்பாரு அம்மா. இந்த பானா எப்போது பெண்ணா பிறந்தனா அன்று முதல் இன்று வரை என் அப்பா அம்மா முகத்தை பார்க்கலம்மா. என் அப்பா முகம் எப்படி இருக்கான், என் அம்மா முகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதும்மா, தெரியாதும்மா. இந்த பாவியுடைய தாய் மாமா பாசத்துல வளர்ந்தம்மா நான், அம்மா வளர்ந்தம்மா. அப்பா அம்மா இருந்திருந்தாயா என் உடம்பு நான் அப்பா அம்மா கிட்ட சொல்லுவேன், அண்ணன் தம்பி கிட்ட சொல்லுவேன், அக்கா தங்கச்சிட்ட சொல்லுவேன்மா. நானு யாரும் இல்லை, ஓரியா பிறந்து நம்ம இந்த பாவி அம்மா ஓரியா பிறந்துட்டது அம்மா. இந்த பாய் உடம்பு என்னாலும் பரவாயில்ல அம்மா. இந்த பாய் 3 வருஷமா குழந்தை இல்லாம வரமா வரதுன என் குழந்தைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே. என் வழுத்து மேலே எட்டி எட்டி மதிக்கிறாளே அம்மா. என் குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அம்மா, தெரியலையே அம்மா. என்னதான் ஆயிரம் பொன் பொருள் சொத்து சொத்து இருந்தாலும் எதுமா நமக்கு பெரிய சொத்து அம்மா? நம்முடைய பிள்ளைக்கு தாம்மா பெரிய சொத்து, நமக்கு பிள்ளைக்கு தாம்மா பெரிய சொத்து. அப்படியாப்பட்ட சொத்து என் வயித்துல உயிராக்குதா அல்லது சத்து போச்சா தெரியலையம்மா, தெரியலையே. என் பிள்ளை பிறகுனா இந்த பாவி நான் மாசமாக இருந்த கேள்விப்பட்டனா, நான் சந்தோஷப்பட்டேன். நான்.